அந்த தங்க பறவை விலங்கின் வயிற்றிலிருந்து வெளியே வந்தவுடன் காட்டில் மழை பெய்யும், எனவே ஜாக்கிரதை.
எம்மா பெரிய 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 பிரச்சனையெல்லாம் கடந்து வந்திருக்கோம். காட்டுல மழை பெய்யும் ஜாக்கிரதைன்னு போட்டிருக்கு, என்னவா இருக்கும்? எம்மாடி, என்ன யானை சத்தம் கேக்கு? என்ன ஆச்சு?
அட, இது நாங்க வளர்க்கிற காளை. காளை, என்னாச்சு உனக்கு? என்னாச்சு? ஏன் கத்துற? ஏய், ஏய், என்ன செய்றா? என்ன எதுக்கு இங்க ஒளிச்சு வச்சிருக்கா?
ஆஹா, ஏய், எங்க அரசரை என்ன செய்றா?
ஆ!
ஏம்மா, இந்த யானை நம்ம எல்லாரையும் ஒளிஞ்சுக்க சொல்லுதுமா.
ஏ ஆத்தே, அப்ப அந்த மழை தண்ணி நம்ம மேல படாம இருக்க ஒளிஞ்சுக்க சொல்லுதோ?
ஆமா பாட்டி, அப்படியே தான் இருக்கும். அப்ப வாங்க, நாம எல்லாரும் யானை கடியில ஒளிஞ்சுக்கலாம்.
இந்த யானை எதுக்கு நம்மள ஒளிஞ்சுக்க சொல்லுது? ஒரு சாதாரண மழைக்கு ஏன் நம்மள ஒளிஞ்சுக்க சொல்லுது?
அரசே, அரசே! ஐயா, பாத்தீங்களா, யானை இங்கதான் இருக்கு. எடே முத்தையா, நம்ம அரசரும் இங்கதாமல இருக்காவ.
அடே டபுள் மொட்டைஸ், இங்க என்னடா பண்றீங்க?
அரசே, யானை கடியில ஒளிஞ்சு நீங்க என்ன செய்றீங்க, அதை சொல்லுங்க.
யானை கடியில ஒளிஞ்சு கண்ணாமூச்சி விளையாண்டுட்டு இருக்கேன்.
அட என்ன அரசே, இம்மாம் பெரிய ஆபத்தான காட்டுக்குள்ள கண்ணாமூச்சியா விளையாண்டுட்டு இருப்பிய?
ஏண்டா மொட்டை, என்ன பார்த்தா என்ன கண்ணாமூச்சி விளையாடுற மாதிரியா இருக்கு? மழை பெய்ய போகுது, ஆபத்துன்னு போட்டிருக்குது. சீக்கிரம் எல்லாரும் இந்த யானை கடியில வாங்க, ஒளிஞ்சுக்கலாம்.
மழை பெய்ய போகுது, ஆபத்தா? அட என்ன அரசே, அம்மா பெரிய நாட்டுக்கே அரசனா இருந்துட்டு போய் போய் ஒரு சாதாரண மழைக்கு பயந்து யானைக்கடியில ஒளிஞ்சிட்டு இருக்கியலே.
அடே மொட்டைகளா, பல்பொடி விளம்பரத்துக்கு வர்ற மாதிரி பல்ல காட்டிட்டு இருக்காதியடா. நிஜமாவே இங்க ஒரு ஆபத்து இருக்கு, வந்து ஒளிஞ்சுக்கங்க.
அட என்ன அரசே, ஒரு சாதாரண மழைக்கு போய் எங்களை ஒளிய சொல்றிய? நாங்களா மழையிலேயே கப்பல் விட்டு விளையாண்டவிய, எங்க கிட்டேவா? அடடே மழை நல்லா பெய்யுது. என்ன நடக்குதுங்க?
அடே மொட்டை, என்னடா கரண்ட் கம்பியில கால விட்ட மாதிரி கத்திட்டு இருக்கியே, என்ன ஆச்சு?
அரசே!
அப்படின்னா அந்த தண்ணி நம்ம மேல பட்டுச்சுன்னா காட்டு விலங்கா மாறிடுவோமா? ஏ ஆண்டவா, அப்படின்னா இந்த யானை தெய்வ செயல்ல வந்து நம்ம எல்லாரையும் காப்பாத்திருக்குப்பு. ஆமா ஆயா, இந்த யானை மட்டும் வரலனா நாம எல்லாரும் காட்டு விலங்குகளா மாறி இருப்போம். அப்படின்னா எங்க சீன மன்னர் சிங் ஹாங் ஹூ சொன்னது சரியா போச்சு. இது சாதாரண மழை இல்ல, அந்த மோசமான மந்திரவாதியோட சாப தண்ணீர். அப்படின்னா இந்த கோட்டைபுரத்துல இருக்கிற எல்லா விலங்குகளும் நம்மளோட வீரர்கள் தானா? அப்படின்னா நம்மளை காப்பாத்தின இந்த யானையும் சிங்கமும் கோட்டைபுரத்து ஆளுங்க தானா? இந்த மழை எவ்வளவு நேரம் இன்னும் பெய்யும்னு தெரியலையே. ஏய், சூரிய உதயம் ஆயிருச்சு பாருங்க. சீக்கிரம் எல்லாரும் வெளியே வாங்க, வெளியே வாங்க. ஏய், எல்லாம் இங்க பாருங்க, சூரிய ஒளி பட்டதும் தேங்கி கிடந்த தண்ணி எல்லாம் அப்படியே ஆவியா போயிட்டு.
நாம எல்லாருமே தப்பிச்சிருக்கோம்னா இந்த யானையால மட்டும்தான்.
ஆமாத்தே, சரியா சொன்னீங்க. இந்த யானை மட்டும் இல்லைன்னா நீங்க பெருச்சாளி ஆயிருப்பிய.
ஏய், நான் பெருச்சாளி ஆயிருப்பேனா நீ என்ன பவர் ஸ்டாரா ஆயிருப்பா? நீயும் காட்டுல இருக்க கொரில்லா மாதிரி ஆயிருப்பாடி.
ஆ, சரி தே, சும்மா தமாசுக்கு சொன்னேன், கோவப்படாதியோ.
எல்லாரும் அங்க பறவைய பாருங்க.
ஏ அம்மா, சூரிய ஒளி பட்டதும் அந்த தங்க பறவை பயங்கரமா ஜொலிக்குது.
ஏய், அந்த பறவை மேல சூரிய ஒளி பட்டுருச்சு. இனி அந்த பறவை அரண்மனையை நோக்கி தான் போக போகுது. எல்லாரும் வாங்க.
நீங்க போங்க, நான் வரல. ஆமா, நீங்க எல்லாரும் போங்க, நான் வரல.
என்னது, வரலையா? ஏய், உனக்கு என்ன புத்தி கலண்டு போச்சா? அங்க உன்னை நம்பி ஒரு பச்சை புள்ள இருக்கு, அதை தவிக்க விட்டுட்டு இங்கேயே இருக்க போறியா?
5 வருஷத்துக்கு முன்னாடி என் கணவர் எசுகி இந்த கோட்டைப்புறத்துக்கு வந்து காணாம போயிட்டாரு. அவருக்காக தான் இந்த கோட்டைப்புறத்துக்கே வந்தேன். அவரே இங்க இல்லாதப்போ என்னால ஒரு அடி கூட முன்ன எடுத்து வைக்க முடியாது. என்ன மன்னிச்சிருங்க.
ஏய், என்ன பேசிட்டு இருக்க? ஒரு பெத்த தாய்க்கு பெத்த புள்ள தானே முக்கியம். பாவம் அந்த புள்ள அம்மா அம்மான்னு நிமிஷத்துக்கு நிமிஷம் உன்னையே நினைச்சு தன்னால ஏங்கிட்டு இருக்குது. ஆனா நீ என்னடான்னா எதை பத்தியும் யோசிக்காம எங்கேயும் போக மாட்டேன், இங்கேயே இருப்பேன்னு சொல்றா.
என் பிள்ளைங்க எவ்வளவு முக்கியமோ அதே மாதிரி தான் எசுக்கியும் எனக்கு முக்கியம். என்னை எல்லாரும் மன்னிச்சிருங்க, என்னால வர முடியாது.
டேய் டேய் டேய், என்ன எல்லாரும் ஒண்ணா சேர்ந்து எமோஷனல் பெர்ஃபார்மன்ஸ் பண்றீங்களா? எமோஷனல் பெர்ஃபார்மன்ஸ். அங்க அந்த பறவை தன்னால பறந்து போயிட்டு இருக்குது. நீங்க எல்லாரும் உட்கார்ந்து இங்க எமோஷனல் பெர்ஃபார்மன்ஸா பண்ணிட்டு இருக்கீங்க. அந்த மூச்சி தனியா போட்டோவை பார்த்து தனியா பெர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டு இருக்கட்டும். வாங்க, நாம எல்லாரும் போவோம். அந்த பறவை போச்சுன்னா அரண்மனையை நம்மளால கண்டுபிடிக்கவே முடியாது. வாங்க வாங்க.
சரியான கல் நெஞ்சுக்காரன் எப்படி பேசிட்டு போறான் பாரு. தயவு செஞ்சு நீங்களும் எனக்காக இங்க இருக்காதீங்க, நீங்களும் தயவு செஞ்சு போங்க.
ஏய், நீ என்ன என்னதான் அடிச்சாலும் தூக்கி போட்டு மிதிச்சாலும் நான் உன்னை பெத்த புள்ளையா தான் பார்த்தேன்.
என்னது? ஆமா ஆமா, நானும் உன்னை பக்கத்து வீட்டு இல்ல கூட பிறந்த தங்கச்சியா தான் பாக்கேன்.
ஏய் சீக்கிரம் போ.
ஆமா போ.
என்ன போன யானை மறுபடியும் வருது? இந்த குயின் செயின். எசுக்கி, இந்த கிங் செயின் உங்ககிட்ட எப்பொழுதும் இருக்கணும். மூச்சி, உனக்காக நானும் இந்த குயின் செயினை வாங்கிட்டு வந்தம்மா. இந்த செயினை பத்திரமா வச்சுக்க. ரொம்ப thanks எசுக்கி. அப்படின்னா எசுக்கி, நீங்க தான் இந்த யானையா? என்ன பறவை இது? எசுக்கி, நீங்க தானா இது?